ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதாவது வருஷம் ராமநாதபுரத்தை ஆண்ட செல்லமுத்து விஜய ரகுநாத சேதுபதிக்கும் மற்றும் சங்கந்தி முத்தாத்தாளுக்கும் ஒரு மகள் பிறந்தது. அந்த மகளுக்கு அவர்கள் வேலு நாச்சியார் என்று பெயர் வைத்தனர். அப்போதெல்லாம் ஆண் வாரிசுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டது. ஆனால் சேதுபதி தனது மகளை ராணியாக்க விரும்பினார். அதனால் பல்வேறு பயிற்சிகளை அளித்தார். குறிப்பாக தமிழ், ஆங்கிலம், தெலுங்கு, உருது, கன்னடம், மலையாளம் போன்ற மொழிகளை கற்றுக் கொடுத்தார். போர் பயிற்சிகளான வாள்வீச்சு, வில்வித்தை, சிலம்பம், குதிரையேற்றம் போன்ற பயிற்சிகளையும் அளித்தார். வேலு நாச்சியாரின் பதினாறு வயதில் சிவகங்கை சீமை மன்னரான முத்துவடுகநாத தேவரை திருமணம் செய்து வைத்தார். மகிழ்ச்சியாக சென்று கொண்டிருந்த இவரது வாழ்க்கையில் ஒரு சூழ்ச்சி நடந்தது. ஆற்காடு நவாப் முகமது அலி ஆங்கிலேயர்களுடன் இணைந்து காளையார் கோயிலில் இருந்த முத்துவடுகநாதரை சூழ்ச்சி செய்து கொன்றனர். அதன் பிறகு மருது சகோதரருடன் தப்பி சென்ற வேலு நாச்சியாரின் மனதில் ஓடிக்கொண்டிருந்ததெல்லாம் மீண்டு வந்து சிவகங்கை சீமையை மீட்பேன் என்ற வார்த்தைகள் மட்டும்தான். இறுதியாக வேலுநாச்சியாரின் படை திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள விருப்பாச்சி பாளையத்தில் தஞ்சமடைந்தது. பின்பு காடுகளுக்கு சென்று அவர்கள் போர் பயிற்சியில் ஈடுபட்டு கொண்டிருந்தனர். அப்பொழுது பெண்களின் படைக்கு குயிலி தலைமை தாங்கினார். பெரிய மருது வாள் பயிற்சி கொடுத்து கொண்டிருந்தார். சின்ன மருது மிகவும் ஆபத்தான வளரி பயிற்சி கொடுத்து கொண்டிருந்தார். வளரி என்ற ஆயுதம் தொலைதூரத்தில் உள்ள எதிரிகளை கூட தாக்கிவிட்டு மீண்டும் இவர்களது கைக்கு வந்தடையும் ஒரு ஆயுதமாகும். அந்த வளரி என்ற ஆயுதத்தை கண்டுதான் ஆங்கிலேயர்களை பயந்து கொண்டிருந்தார்கள். பின்பு பெரிய மருதுவும் சின்ன மருதுவும் ரகசியமாக பல இடங்களுக்கு சென்று ஆங்கிலேயர்களின் ஆயுத கிடங்குகளை கண்டுபிடித்துக் கொண்டிருந்தனர். அப்பொழுதுதான் அவர்களுக்கு ஒரு விஷயம் புரிந்தது. ஆங்கிலேயர்கள் பெரிய அளவில் ஆயுதங்களையும் வெடிமருந்துகளையும் வைத்திருந்தார்கள். அப்பொழுது கோட்டைக்கு திரும்பிய பெரிய மருதுவும் சின்ன மருதுவும் வேலு நாச்சியாரை சந்தித்து பேசினார்கள். ஆங்கிலேயர்கள் பெரிய அளவில் ஆயுதங்களை வைத்துள்ளார்கள், அவர்களை போரில் வெல்வது என்பது மிகவும் கடினமான செயல் என்று கூறினார்கள். அப்பொழுதுதான் வேலு நாச்சியாருக்கு ஒரு யோசனை தோன்றியது. மைசூரில் இருந்த ஹைதர் அலி, அதாவது திப்பு சுல்தானை சந்திக்க முடிவு செய்தார்கள். மைசூரை அடைந்த வேலு நாச்சியார் மற்றும் மருது சகோதரர்கள் ஹைதர் அலியை சந்தித்து பேசினார்கள். அப்பொழுது வேலு நாச்சியார் உருது மொழியில் பேசிக் கொண்டிருந்தார். அதை கண்டு ஹைதர் அலி மிகவும் ஆச்சரியப்பட்டார். பின்பு வேலு நாச்சியாரின் சுதந்திர தியாகத்தையும் நல்ல எண்ணத்தையும் பார்த்த ஹைதர் அலி தனது மிகப்பெரிய படையையும் ஆயுதங்களையும் வேலு நாச்சியாருடன் அனுப்பி வைத்தார். பின்பு போர்க்களத்துக்கு போய் நின்ற வேலுநாச்சியாரின் படையில் இருந்த ஹைதர் அலியின் வீரர்கள் பீரங்கி குண்டுகளால் ஆங்கிலேயர்களை கலங்கடித்துக் கொண்டிருந்தார்கள். மற்றொரு பக்கத்தில் பெரிய மருது மற்றும் சின்ன மருது ஆக்ரோஷமாக சண்டை போட்டுக் கொண்டிருந்தனர். இன்னொரு பக்கத்தில் இருந்த குயிலி அசுர வேகத்தில் சண்டை போட்டு முன்னேறி கொண்டிருந்தார். கோட்டையில் இருந்த ஆங்கிலேய வீரர்களை சும்மா தவுளி புடி ஆக்கி கொண்டிருந்தார்கள் அந்த குயிலியின் பெண் படை வீராங்கனைகள். பின்பு சிவகங்கை சீமையை கைப்பற்ற ஒரு திட்டம் தீட்டிக் கொண்டிருந்தார்கள் வேலுநாச்சியாரின் படை. பின்பு குயிலி ரகசியமாக சென்று கோட்டைக்குள் எங்கெங்கு ஆயுதங்கள் உள்ளன என்று பார்த்து கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு ஒரு ஆயுத கிடங்கை கண்டுபிடித்தார். இந்த ஆயுத கிடங்கை அழித்தால் மட்டும்தான் நாம் சுதந்திரம் பெற முடியும் என்று குயிலி எண்ணினார். அப் அப்பொழுது சிவகங்கை சீமையில் விஜயதசமி திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருந்தது. கோட்டைக்குள் செல்ல பெண்களுக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. அதை சுதாரித்துக் கொண்ட குயிலியின் வீராங்கனை படை கோட்டைக்குள் நுழைய ஒரு திட்டம் தீட்டியது. அதன்படி விஜயதசமி அன்று கோட்டைக்குள் சென்றனர். அங்கிருந்த ஆங்கிலேயர்கள் இவர்கள் பூஜை செய்ய வந்த பெண்கள் தானே என்று பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. கோட்டைக்குள் நுழைந்த பெண்கள் மறைத்து வைத்திருந்த ஆயுதங்களை கொண்டு ஆங்கிலேயர்களை சரமாரியாக தாக்கினார்கள். பின்பு கடைசியாக குயிலி ஆங்கிலேயர்களின் ஆயுத கிடங்கை கண்டுபிடித்தார். அதை அழிப்பதற்காக மொத்த ஆயுத கிடங்கையும் தீ வைத்து கொளுத்தினார்கள். பின்பு அந்த ஆயுத கிடங்கு வெடித்து தானும் அதில் இறந்து போனார் குயிலி. ஆங்கிலேயர்களின் ஆயுத கிடங்கு முழுவதுமாக வெடித்து சிதறி அழிந்து போனது. இதனால் ஆயுதம் இல்லாத ஆங்கிலேயர்கள் தப்பித்து ஓடினார்கள். பின்பு சிவகங்கை சீமையை கைப்பற்றிய வேலு நாச்சியார் சிவகங்கை சீமையின் ராணியாக முடிசூட்டிக் கொண்டார். பெரிய மருது மற்றும் சின்ன மருது ஆகியவர்கள் படைத்தளபதிகளாக இருந்தனர். வேலு நாச்சியார் மற்றும் மருது சகோதரர்களின் வீரத்தால் மட்டும் இந்த சுதந்திரம் கிடைக்கவில்லை. குயிலியின் தியாகத்தாலும் ஐதர் அலி மற்றும் திப்பு சுல்தான் உதவியாலும் இந்த சுதந்திரம் கிடைத்தது.